தரமான பாசுமதி அரிசி, அருமையான மசாலா அரிசி, சோயா biryani. தினந்தோறும் மாலை ஆறு மணி முதல் கிடைக்கும் சோயா biryani. சோயா கிரின்னு எங்கள் ஓனர் இருந்தார். அவர் தான் பெங்களூர்லேருந்து வந்து சோயாவை குன்றத்தூரில் அறிமுகப்படுத்தினார். அது பிரிஞ்சுக்கு போடுற அரிசி போட மாட்டோம், நூற்றி முப்பது ரூபா அரிசி தான் போடுறேன். ஐம்பது கிராம் சோயா ஒரு ரூபா, நூறு சோயா ரெண்டு ரூபா. இப்போ நூறு இருபது ரூபா ஆயிடுச்சு, ஐம்பது பத்து ரூபா ஆயிடுச்சு. இப்போது பொரிச்ச சோயா இருக்குது நூறு இருபது ரூபா, சில்லி சோயா இருக்குது நூறு இருபது ரூபா, ரெண்டும் கலந்த மிக்சிங் சோயா இருக்குது நூறு இருபது ரூபா. அப்புறம் சோயா biryani இருக்குது. இல்லை பக்கோடா சோயாவும் போடுறேன், முருவல் சொட்டு எண்ணெய் இருக்காது, நல்லா முருவலாக சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். செய்ய தெரியாதவங்க செஞ்சாங்கன்னா எண்ணெயை குடிக்கும், ஊற வைப்பாங்க சில பேர், வேக வச்சு எடுக்கணும். நீ நம்ம கல்ல வந்து அந்த ஜீரண மாவுலன்னு சொல்லவே மாட்டாங்க, கரெக்டாக இருக்கும். ஒரே எண்ணெய் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுருப்பாங்க நம்மக்கிட்ட. அதே போல் எண்ணெயில் இந்த எண்ணெயில் வந்து சோயான்னா சோயா மட்டும்தான் பொரிக்கணும், வேறு எது பொரித்தாலும் அந்த எண்ணெய் கெட்டுரும். இல்லாமல் வராங்க மேடவாக்கம், மடிப்பாக்கம், கோவூர், மாங்காடு அங்கேருந்துலாம் வந்துட்டு கடை இல்லைன்னா ரொம்ப வெக்ஸாகி இப்போ திட்டம் போவாங்க. ஆ ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரரூவா முதலாயிடும், மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு. இந்த கடை வச்சதுக்கப்புறம் தான் பொண்ணை கட்டி கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி அவ்வளோ வருமானம் கிடையாது. பெரிய லெவலில் மெயின் ரோட்டில் வைக்கணும்னு ஆசை இருக்குது. சரி கொஞ்சம் நாள் கழித்து பார்ப்போன்னு வச்சுருக்கேன். ஆமாம்,
ஆனா சோயா biryani அப்படிங்கிறது வந்து என்ன கான்செப்ட்? ஏன் குன்றத்தூர்ல வந்து இது ரொம்ப ஃபேமஸா இருக்கு?
சோயா குன்றத்தூரில் ஏன் ஃபேமஸ்ன்னா, சோயா கிரின்னு எங்கள் ஓனர் இருந்தார். அவர் தான் பெங்களூர்லேருந்து வந்து சோயாவை குன்றத்தூரில் அறிமுகப்படுத்தினார். அதனால் அவர்கிட்ட நான் வேலை செஞ்சேன். வேலை செஞ்சதுனால அதை கற்றுக்கினேன். அதாவது பிரிஞ்சுக்கு போடுற அரிசி போட மாட்டோம், நூற்றி முப்பது ரூபா அரிசி தான் போடுறேன். யூனிட்டி அரிசி நூற்றி முப்பது ரூபா அரிசி தான் போடுறேன். அதனால் biryani தரமாக இருக்கும், அரிசி சாப்பாடும் தரமாக இருக்கும். சோயா நான் போடுற சோயா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால அது இதுவும் சேர்ந்து சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போல்லாம் டெவலப் ஆகலை. ஐம்பது கிராம் சோயா ஒரு ரூபா, நூறு சோயா ரெண்டு ரூபா. வந்து அறிமுகப்படுத்தும் போது டேஸ்ட் இருக்குவே எல்லாம் அப்படியே அப்படியே வாங்கி சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அப்படியே பிக்கப் ஆயிடுச்சு. இப்போ நூறு இருபது ரூபா ஆயிடுச்சு, ஐம்பது பத்து ரூபா ஆயிடுச்சு. இப்போது
எல்லா சந்துலேயுமே கடை இருக்கு.
அந்த எங்கள் ஓனர் அறிமுகப்படுத்தினவர், ஓனர்கிட்ட வேலை செஞ்சவங்க போடுற சோயா மட்டும்தான் டேஸ்ட் இருக்கும். மீதி எங்கேயுமே டேஸ்ட் இருக்காது. ஒன்று காரமாக இருக்கும்லாம், உப்பு இருக்காது, தான் தரம் இருக்காது. எங்கள் ஓனர் வந்து இதெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக செய்யணுன்ட்டு எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் மிளகாத்தூள்லேருந்து உப்புலேருந்து சோயாலேருந்து எல்லாமே எடை போட்டு தான் போடுறோம். எடை போட்ட பிறகு தான் வேக வேக வச்சு மசாலா கலக்கிறோம். மசாலாவும் எடை போடுவோம், உப்பும் எடை போடுவோம். இன்றைக்கி வரைக்கும் இந்த நான் அஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன். அஞ்சு வருஷமாக நான் எடை போட்டு தான் எதாக இருந்தாலும் செய்கிறேன். என் கடை குன்றத்தூரில் வந்து மூர்த்தி சோயா கடை, துரைசாமி தெருனா ஃபேமஸான கடை. அது வந்து பொரிச்ச சோயா இருக்குது நூறு இருபது ரூபா, சில்லி சோயா இருக்குது நூறு இருபது ரூபா, ரெண்டும் கலந்து மிக்சிங் சோயா இருக்குது நூறு இருபது ரூபா. அப்புறம் சோயா biryani இருக்குது. சோயா biryani யில் சில்லி சோயா biryani யும் இருக்குது, பொரிச்ச சோயா biryani யும் இருக்குது. ட்ரை சோயா தான் நல்லாயிருக்கும். இதில் பக்கோடா சோயாவும் போடுற முருவல், அது திடீர் அது எண்ணெய் ஒரு சொட்டு எண்ணெய் இருக்காது, நல்லா முருவலாக சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும்.
அது என்ன பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, எண்ணெய் நிறைய வந்து குடிச்சிடும்.
செய்ய தெரியாதவங்க செஞ்சாங்கன்னா எண்ணெயை குடிக்கும். அது கரெக்டான அளவு ம கலந்தால் தான் அது கரெக்டான அளவு எண்ணெயை குடிக்காது. சோயா வேக வைக்கிறதுலேயும் இது இருக்குது. ஊற வைப்பாங்க சில பேர், வேக வச்சு எடுக்கணும். அப்போ அது கரெக்டான அளவு வெந்த பிறகு நம்ம அதில் மசாலா கலந்தோம்னா எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது. இங்கே நிறைய பேர் போட தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, சோயா ஊற வச்சு பிழிஞ்சு வெட்டிக்கின்னு இது பண்ணாங்க. அப்போ எண்ணெயை குடிக்கும், ரஃப்பாக இருக்கும் சோயா சாப்பிடும்போது. எங்களுக்கு சோயா வந்து சாஃப்டாக இருக்கும்.
இது வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி இந்த நெஞ்சு கறிக்கிறதா
அந்த இது மட்டும் எங்ககிட்ட கிடையாது. ஏன்னா டெய்லி கம்பல்சரி அது எண்ணெய் மாற்றிக்கினே இருப்போம். மூணு பாக்கெட் ஊற்றிருக்கேன், இந்த ஒரு மூணு பாக்கெட் வச்சுருக்கேன். நீங்கள் நம்ம கடையில் வந்து அந்த ஜீரணம் ஆகலைன்னு சொல்லவே மாட்டாங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா எண்ணெய் டே கரெக்டாக டெய்லி மாற்றிடணும். ஒருத்தர் ஒரே எண்ணெய் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுருப்பாங்க நம்மக்கிட்ட. அதே போல் எண்ணெயில் இந்த எண்ணெயில் வந்து சோயாம்னா சோயா மட்டும்தான் பொரிக்கணும். வேறு எது பொரித்தாலும் அந்த எண்ணெய் கெட்டுரும். முதல்ல எங்கெங்கேருந்துலாமே வராங்க, மேடவாக்கம், மடிப்பாக்கம், கோவூர், மாங்காடு, அங்கேருந்துலாம் வந்துட்டு கடை இல்லைன்னா ரொம்ப வெக்ஸாகி இப்போ திட்ட போவாங்க. என்னப்பா நான் அன்றைக்கி வந்தேன் உன் கடையே இல்லை, அங்கே ஒரு கடையில் போய் வாங்கி சாப்பிட்டேன் நல்லாவே இல்லை அப்படிலாம் சொல்கிறவங்களாம் என்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து ஆறு கிலோ போடுறேன். வேக வச்ச பிறகு இருபது இருபது கிலோ வரும். மசாலா கலக்கி இருபது கிலோ சோயா பொரிச்சு வைக்கிறேன். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரரூவா முதலாயிடும். மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு. அது இல்லாத மூணு மூணு கடைக்கு தரேன். மசாலா கலக்கி சோயா மசாலான்னு சொல்லி மூணு கடைக்கு தரேன். என் கடையில் வாங்கிட்டு போய் அவங்க எண்ணெயில் பொரித்து விற்கிறாங்க. இந்த மசாலா கலக்கின சோயா கிலோ அறுபது ரூபான்னு தரேன். வாங்கிட்டு போயிட்டு அவங்க எண்ணெய் பாக்கெட்டு மட்டும் வாங்கி பொரித்து விற்கலாம். அறுபது ரூபாய்க்கு வாங்கினாங்கன்னா ஒரு கிலோ அறுபது ரூபான்னா நூற்றி முப்பது ரூபா விற்கும். பாதி பாதி கிடைக்கும். இப்போ என்கிட்ட ஐநூறுரூவாய் சோயா வாங்கி போனாங்கன்னா அவங்களுக்கு எண்ணெய் போக ஐநூறுரூவா கிடைக்கும். இந்த கடை வச்சதுக்கப்புறம் தான் பொண்ணை கட்டி கொடுத்தேன். அதுக்கு முன்னாடி அவ்வளோ வருமானம் கிடையாது. பெரிய லெவலில் மெயின் ரோட்டில் வைக்கணும்னு ஆசை இருக்குது. சரி கொஞ்சம் நாள் கழித்து பார்ப்போன்னு வச்சுருக்கேன்.
ஆ போட்டு கொடுக்கலாம்.